ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாக அமைக்கப்பட்ட கமிட்டிகள். முதலில் அமைக்கப்பட்ட கமிட்டி பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இரண்டாவதாக அமைக்கப்பட்ட கமிட்டி அசோக் மேத்தா கமிட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. மூன்றாவதாக அமைக்கப்பட்ட committee L M Singhvi committee, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி பரிந்துரை செய்த முறை மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை. அசோக் மேத்தா கமிட்டி பரிந்துரை செய்த முறை மூன்றடுக்கு மூன்றடுக்கு முறை பல்வந்த்ராய் மேத்தா. அசோக் மேத்தா கமிட்டி இரண்டடுக்கு முறை. ஓகே, எல் எம் சிங்வி கமிட்டியும் மூன்றடுக்கு முறையை தான் பரிந்துரை செஞ்சாங்க. தற்போது ஒரு சில மாநிலங்களில் இரண்டடுக்கு முறை பின்பற்றப்படுகிறது, ஒரு சில மாநிலங்களில் மூன்றடுக்கு முறை பின்பற்றப்படுகிறது. தமிழ்நாட்டில் மூன்றடுக்கு முறை தற்போது வரை பின்பற்றப்பட்டு வருகிறது. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. Thank you.